நூறு எளிய பள்ளி வாக்கியங்கள் ஆங்கிலம் மற்றும் தமிழில். பள்ளிக்கூட்டம் முடிந்தது. Assembly is over. உங்கள் வகுப்புகளுக்குச் செல்லுங்கள். Disperse to your classes. உன் இடத்திற்குப் போ. Go to your place. நடக்கும் வழியில் பையை வைக்காதே. Don't keep your bag in the aisle. மேலோட்டமாக படிக்காதே. Don't study superficially. ஒவ்வொரு வரியையும் விடாமல் படி. Read each and every line. Ma'am, இவன் போர்ட மறைக்கிறான். Ma'am, he is blocking the board. வார்த்தைகளுக்கு நடுவுல இடைவேளை விடுங்க. Keep a gap between words. இன்னைக்கு டைம் டேபிள் மாறிடுச்சு. Today's timetable has changed. இந்த சனிக்கிழமை ஸ்கூல் இருக்கு. This Saturday is a working day. திங்கட்கிழமை கால அட்டவணையை பின்பற்றவும். Follow Monday's timetable. இன்னைக்கு முழு நாளும் ஸ்கூல் இருக்கு. It is a full working day. எல்லாரும் கண்டிப்பா வரணும். Attendance is compulsory. திங்கட்கிழமை திரும்பவும் ஸ்கூல் ஆரம்பிக்கும். Classes will resume on Monday. இன்னைக்கு என்ன சாப்பாடு கொண்டு வந்திருக்க? What did you bring for lunch? நான் ஸ்பூனை வீட்லயே மறந்து வச்சிட்டேன். I forgot my spoon at home. சீக்கிரம் சாப்பிட்டு முடி. Finish your food quickly. கேன்டீன்ல ரொம்ப கூட்டமா இருக்கு. The canteen is very crowded. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கீங்க. You both are always talking. உங்க சத்தம் ஆஃபீஸ் வரைக்கும் கேக்குது. I can hear you from the office. நீ விதியை கண்டிப்பா மதிக்கணும். You must follow the rules. எப்பவும் ஐடி கார்டு போட்டுக்கோ. Always wear your I D card. நகத்தை நீளமா வளர்க்காதே. Don't keep long nails.
முடி ஒழுங்கா வெட்டி இருக்கணும். Hair must be neat and trimmed. பள்ளிக்கு சரியான நேரத்திற்கு வா. Come to school on time. Phone எதுவும் கொண்டு வராதீங்க. Don't bring mobile phones. பள்ளி வளாகத்தை சுத்தமா வைங்க. Keep the campus clean. ஆங்கிலத்தில் மட்டும் பேசுங்க. Speak only in English. படிக்கட்டில் ஓடக்கூடாது. No running on the staircase. ஆசிரியர்களுக்கு மரியாதை கொடுங்க. Respect your teachers. இப்பவே போர்ட அழி அல்லது today. Clean the blackboard now. வந்து முன்னாடி உட்காரு. Come and sit in the front. இன்று திடீர் தேர்வு. Today is a surprise test. நாங்க எதுவுமே படிக்கல sir. We didn't study anything. அடுத்தவன் பேப்பரை பார்க்காதே. Don't look at others' paper. ஒரு பெஞ்ச்க்கு ஒருத்தர் மட்டும் உட்காருங்க. Sit one in a bench. Fees கட்டலனா hall ticket கிடையாது. No exam hall ticket without fees. பத்து நிமிஷம்தான் இருக்கு, பேப்பரை கட்டுங்க. Last ten minutes, tie your paper. கண்டிப்பா கூடுதல் நேரம் தரப்பட மாட்டாது. No extra time will be given. உன் ரோல் நம்பரை சரிபார்த்துக்கோ. Check your roll number. உன் விடைத்தாள்களை ஒப்படைத்துவிடு. Submit your answer sheets. வினாத்தாளில் எதுவும் எழுதாதே. Don't write on the question paper. தேர்வு அறையில் சைகை காட்டக்கூடாது. No signalling in the exam hall. ஒவ்வொரு ஸ்டெப்க்கும் மதிப்பெண் உண்டு. Step marks are there.
உனக்கு ஒரு பெரிய முட்டைதான் போடுவேன். I will give you a big zero. உன்னுடைய இன்டர்னல் மார்க்கை குறைப்பேன். I will cut your internal marks. உன்னை என் பக்கத்துலயே உட்கார வச்சிடுவேன். I will change your seat next to me. இந்த வாரம் உனக்கு பிடி கிளாஸ் கிடையாது. No P T period for you this week. எனக்கு கோபத்தை வரவைக்காதே. Don't make me lose my temper. Bench மேல ஏறி நில்லு. Stand up on the bench. பஸ்ல கத்தாதீங்க. Don't shout in the bus. வகுப்பை கவனி. Pay attention to the class. உங்கள் பேப்பரை பார்த்து எழுதுங்க. Look at your own paper. இனிமேல் நான் பாடம் எடுக்க மாட்டேன். No more classes from me. மத்த செக்ஷன் உங்களை விட பரவாயில்லே. The other section is better than you. Desk மேல கிறுக்காதே. Don't scribble on the desk. நாடகம் ஆடுவதை நிறுத்து. Stop enacting drama. பகல் கனவு காண்பதை நிறுத்து. Stop daydreaming. என் வகுப்பை விட்டு வெளியே போ. Get out of my class. பல்லை காட்டாதே. Don't show your teeth. போய் வெளியே நில்லு. Go and stand outside. நாளைக்கு உன் பெற்றோரை கூப்பிட்டு வா. Bring your parents tomorrow. நான் பதில் சொல்லட்டுமா? Shall I answer this? என் ரப்பர தொலைச்சுட்டேன். I lost my eraser. நேத்து நான் வரல. I was absent yesterday. போர்ட பாருங்க. Look at the board. பேர் சொன்னா எந்திரி. Stand when called.
வெளிய பார்க்காதே. Don't look out. திரும்ப படி. Read it again. இந்த கணக்கை போடு. Do the sum. அழகாய் எழுது. Write neatly. இதை எழுதிக்கோங்க. Copy this down. இது யாருக்கு தெரியும்? Who knows this? முக்கியமானதை குறிச்சுக்கோ. Mark the keywords. இந்த செய்யுளை மனப்பாடம் பண்ணு. By heart this poem. மைதானத்திற்கு செல்லுங்கள். Go to the ground. வரிசையில் நில்லுங்கள். Stand in a line. ஓய்வு நிலையில் நில்லுங்கள். Stand at ease. பயிற்சியை தொடங்கு. Start the warm up. மெதுவாக ஓடுங்கள். Run slowly. மற்றவர்களை தள்ளாதே. Don't push others. உங்கள் வகுப்பிற்கு திரும்புங்கள். Go back to your class. நடன பயிற்சி நன்றாக பண்ணுங்க. Practice your dance well. ஒத்திகைக்கு வர தவறாதீங்க. Don't miss the rehearsal. மேடைக்கு பின்னாடி அமைதியா இருங்க. Please be quiet backstage. எல்லாரும் கைத்தட்டுங்க. Everyone, please clap. போட்டிக்கு உங்க பேரை கொடுங்க. Give your name for the competition. மேடையில் சிறப்பாக திறமையை காட்டு. Perform well on stage. வந்து உங்க பேப்பரை வாங்கிக்கோங்க. Come and get your papers. என் டேபிளை சுத்தி கூட்டமா நிக்காதீங்க. Don't crowd around my desk. பேப்பரை பின்னாடி கொடுங்க. Pass the papers to the back. Total சரியா இருக்கா? Is the total correct? எங்கே மார்க் போயிருக்குன்னு பாருங்க. See where you lost marks.
அரை மார்க்குக்காக வராதீர்கள். Don't come for half marks. யார் வீட்டுப்பாடம் செய்யவில்லை? Who has not done the homework? முழு மதிப்பெண்கள். நன்று. Full marks. Well done. படம் வரைந்து பாகங்களை குறிக்கவும். Draw the diagram and label the parts. இந்த பத்தியை சத்தமாக படியுங்கள். Read this paragraph loudly. உங்க தேர்வுகளுக்கு வாழ்த்துக்கள். All the best for your exams. Bus மாணவர்கள் மட்டும் இப்போ போங்க. Only bus students go now. தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருங்கள், உயருங்கள். Keep learning and keep growing. உங்க ஃபேவரட் ஸ்கூல் மெமரி என்ன? காமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.